Welcome to Mister White Families. குளிர் காலத்தில் வயசான தாத்தா பாட்டிங்க ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறாங்க. எங்களால் பார்க்க முடியல. ஸோ எங்களால் முடிஞ்ச ஹெல்ப்.
தன்னந்தனி படகு போல தத்தளிக்கும் வாழ்க்கை போல தண்டனைகள் ஏதும் இல்லை இந்த மண்ணுல. நீரிலே பூத்தாலும் பூக்களின் வாசங்கள் தண்ணியிடம் சேர்வதில்லையே. என்ன விதியோ அன்பிலே அன்பிலே இந்த மனம் வாடுதே, கண்ணிலே ஈரம் சேருதே, கல்லிலே பூவும் பூக்குதே. காற்றோடு பட்டம் போல இந்த வாழ்க்கைதான், அடையார் சொல்ல கூடும் அது போகும் போக்கதான். கண்ணால் காண்பது இங்கு பொய்யாய் மாறுமா, எங்கோ.